அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கையில் சொந்த வீடு வாங்குவது அல்லது எனது எதிர்காலத்தை தயார் செய்வது போன்ற வார்த்தைகளை அடிக்கடி கேட்கிறோம். வெற்றி, ஸ்திரத்தன்மை மற்றும் நம் கனவுகளை நிறைவேற்றுவது வாழ்க்கையின் முழு அர்த்தமாக தோன்றலாம். ஆனால் ஒரு கணம் நிறுத்தி சிந்தித்தால் நம் வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமானது எது? பைபிளில் சாலமோன் மன்னர் மிகவும் செல்வந்தராக இருந்தார். அவர் கடவுளுக்காக ஒரு கோவிலை கட்டுவதற்கு 7 ஆண்டுகள் செலவிட்டார். ஆனால் தனது அரண்மனையை கட்டுவதற்கு 13 ஆண்டுகள் செலவிட்டார். அந்த காலத்தில் ஒரு வீடு ஒரு நபரின் அடையாளத்தையும் அவரது வாழ்க்கையின் மதிப்பையும் குறிக்கும். சாலமோன் முதலில் கடவுளின் கோவிலை கட்டினாலும் இறுதியில் தனது அரண்மனைக்கு அதிக நேரமும் முயற்சியும் செலவிட்டார். 1 இராஜாக்கள் 7. சாலமோனின் கதை நம்முடையதை ஒத்திருக்கிறது. நாம் கடவுளின் பணியை முதலில் வைப்பதாகச் சொன்னாலும் பெரும்பாலும் நமது சொந்த ஆசைகளுக்கும் வெற்றிகளுக்கும் அதிக நேரம் செலவிடுகிறோம். இயேசு இவ்வாறு கூறினார், முதலில் கடவுளின் ராசியத்தையும் அவரது நீதியையும் தேடுங்கள், பின்பு இவை அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த வார்த்தைகள் நம் முன்னுரிமைகளை மறுபரிசீலனை செய்ய அழைப்பு விடுக்கின்றன. இது தனிப்பட்ட வெற்றி அல்லது ஆறுதலை தாண்டி மிகப்பெரிய மதிப்புக்காக வாழ அழைப்பு. இப்போது நாம் நமது நேரத்தையும் ஆற்றலையும் எங்கே செலவிடுகிறோம்? அழகான வீடு, ஸ்திரமான வேலை அல்லது தனிப்பட்ட வெற்றியை துரத்துவதில் மிகவும் மூழ்கி உண்மையில் முக்கியமானவற்றை இழந்து விடுகிறோமா? சாலமோன் கட்டிய கோவில் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது கடவுளுக்கும் அவரது மக்களுக்கும் இடையிலான உறவை பிரதிபலித்தது. நாம் கடவுளுடனும் நம்மை சுற்றியுள்ளவர்களுடனும் உள்ள உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் போது நம் வாழ்க்கை மிகவும் உறுதியாகவும் பொருள் நிறைந்ததாகவும் மாறும். ஆனால் சாலமோனின் கோவில் பாவத்தால் இறுதியில் அழிந்தது. அப்போது இயேசு கூறினார், இந்த கோவிலை இடித்து 3 நாட்களில் அதை மீண்டும் எழுப்புவேன். இயேசு பேசிய கோவில் அவரது உடலாக இருந்தது. தனது சிலுவை மரணத்தாலும் உயிர்த்தெழுதலாலும் இயேசு நம்மை கடவுளிடமிருந்து பிரித்த பாவத்தின் சுவரை உடைத்தார். இந்த அற்புதமான அன்பால் நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாற முடிந்தது. இயேசு வாழ்க்கையின் உண்மையான மையம் எது என்பதை நமக்கு காட்டுகிறார். அவர் நம்மை அன்பால் அரவணைத்து நம் வாழ்க்கையின் குழப்பமான பாதைகளை சரிசெய்கிறார். இயேசு மூலம் கடவுளுடனான உறவை மீட்டெடுக்கும் போது நம் நேரம், பணம் மற்றும் ஆற்றல் உண்மையில் பொருள் வாய்ந்தவற்றை நோக்கி பாயத் தொடங்கும். இன்று ஒரு கணம் நிறுத்தி நம்மை நாமே கேட்டுக்கொண்டால் என்ன? நான் இப்போது எனது நேரத்தை எங்கே செலவிடுகிறேன்? எனது இதயத்தின் மையம் எங்கே? நாம் நமது அரண்மனையை கட்டுவதில் மட்டுமே மூழ்கியிருந்தால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் அன்பு, உறவுகள் மற்றும் சமூகத்திற்காக வாழும் வாழ்க்கையில் முதலீடு செய்ய தொடங்குவது எப்படி? இயேசு வழங்கும் அமைதியையும் திசையையும் நம்பி பின்பற்றும் போது நம் வாழ்க்கை கடவுளின் விருப்பத்தில் மிகவும் உறுதியாகவும் செழிப்பாகவும் கட்டப்படும்.